வணக்கம் தமிழ் உறவுகளே. இன்று நாங்கள் பார்க்கவிருப்பது நேற்றைய தினம் நடைபெற்ற சரிகமப பாடல் போட்டி நிகழ்ச்சியில் ஈழத்தின் மலையக மைந்தன் நம்ம இந்திரஜித் பாடிய பாடல் பற்றிய தொகுப்பு. அதற்கு முதல் நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுகிற வீடியோவை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இனி விடயத்துக்கு வருவோம். கடந்த வாரம் காய்ச்சலால் பெரிதும் அவதிப்பட்டு சிறப்பாக பாட முடியாமல் கோல்டன் ஷவரை தவறவிட்ட இந்திரஜித் இந்த வாரம் மீண்டெழுந்து வந்து இனிமையாக பாடினார். இந்த வார காதலும் இசையும் என்ற சுற்றில் சக போட்டியாளரான சகோதரி சௌமியாவுடன் இணைந்து மறைந்த கொடைவள்ளலும் அதிக தமிழ் பற்றும் நிறைந்த மாபெரும் நடிகரான விஜயகாந்தின் சின்ன கவுண்டர் படத்தில் இடம்பெற்ற கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ற ஊரை விட்டு கூண்டுக்குள்ள போனதென்ன சோலைக்கிளியே என்ற பாடலை பாடி நடுவர்களிடையே அமோக வரவேற்பை பெற்றார் இந்திரஜித். இந்திரஜித்துக்கு இணையாக சக போட்டியாளரான சௌமியாவும் சிறப்பாக பாடினார். இருவரது குரலிலும் இந்த பாட்டு அங்கிருந்த போட்டியாளர்கள், பார்வையாளர்கள் மற்றும் நடுவர்களையே மௌனமாக்கியது. சக போட்டியாளர்களும் நடுவர்களும் கைதட்டி வரவேற்று வாழ்த்து சொல்லி மகிழ்ந்தனர். மீண்டும் மீண்டெழுந்து வந்து ரசிகர்களுக்கு சிறப்பான காதல் பாட்டை பாடி நம்ம இந்திரஜித் கிளி கிளி என்று கிழித்து விட்டார். நம்ம இந்திரஜித்துக்கு தமிழ்நாட்டு மக்களும் பெரும் ஆதரவை வழங்கி வருகின்றனர். சமூக வலைத்தளங்களில் எங்கு பார்த்தாலும் இந்திரஜித்துக்கு வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் என்றே கருத்துக்களை அதிகமாக பகிர்ந்து வருகின்றனர். பலர் இந்திரஜித்துக்காக நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் எங்கள் வீட்டு பிள்ளை, எங்கள் வீட்டுக்கே வாருங்கள் என்று சமூக வலைத்தளங்களில் அவர்களது வேண்டுகோள்களை பதிவிட்டு வருகின்றனர். அந்த அளவுக்கு இந்திரஜித் பெயரும் புகழும் பெற்றுவிட்டார். நாமும் எங்களது மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு எமது ஆதரவையும் இந்திரஜித்துக்கு வழங்கி வருகிறோம். தொடர்ந்து மேலும் மேலும் இனிமையான பாடல்களை பாடி இலங்கை மக்களுக்கும் உலகத்தில் வாழும் அனைத்து தமிழ் மக்களுக்கும் பெருமை சேர்த்து தருவார் என்ற நம்பிக்கை வலுவாகவே இருக்கிறது. வாழ்த்துக்கள் இந்திரஜித், எப்போதும் நாங்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்போம். இந்த காணொளி தங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறோம். பிடித்திருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி உதவுங்கள். நன்றி உறவுகளே. மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Suthesaveli. நன்றி, வணக்கம்.